தியாகராஜ பாகவதர் பாடிய பிரபல பாடலை காப்பியடித்து மதுரை வீரன் படத்தில் மெட்டமைத்து படத்தை ஹிட்டாக்கிய இசையமைப்பாளர். அது என்ன பாடல்? ஏ வி எம் செட்டியார் படமான காலம் மாறி போச்சு படத்திலிருந்து ஒரு பாடலை எடுத்து மதுரை வீரனுக்கு பயன்படுத்தி இருந்தார் இசையமைப்பாளர் ஏ வி எம் செட்டியார். இசையமைப்பாளர் மீது பட தயாரிப்பாளர் மீது வழக்கு தொடர்ந்தார். அது என்ன பாடல்? தேவதாஸ் படத்திலிருந்து ஒரு பாடலை எடுத்து மதுரை வீரன் படத்தில் பயன்படுத்தி இருந்தார் இசையமைப்பாளர். அது என்ன பாடல்? இன்னும் இரண்டு பாடல்களை காப்பியடித்து இசையமைத்திருந்தார் மதுரை வீரன் படத்தில் இசையமைப்பாளர். அது என்ன பாடல்? வாங்க பார்க்கலாம், நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மதுரை வீரன் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினர் காலம் காலமாக மதுரை வீரனை தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். மதுரை வீரன் கதை ஏற்கனவே V S Chellappa, T B Rajalakshmi நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் வெளிவந்து வெற்றி பெற்றது. அந்த படம்தான் mgr நடித்த மதுரை வீரன். இது பத்தொன்பது நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வெளிவந்து பல ஊர்களில் இருபத்தி ஐந்து வாரங்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா கொண்டாடி வசூலில் புரட்சி செய்தது. குறிப்பாக மதுரையில் ஹிமாலய வெற்றி பெற்றது. படம் ரிலீஸ் ஆவதற்கு முன்பு பட அதிபர் லேனா செட்டியாருக்கும் எம்ஜிஆருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதெல்லாம் பின்னால் சரி செய்யப்பட்டு படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. எம்ஜிஆருக்கு makkalthilagam என்கிற பட்டம் இந்த படத்தின் மூலம் கிடைத்தது. மகத்தான வெற்றி பெற்ற மதுரை வீரன் படம் அதில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் உச்சத்துக்கு கொண்டு சென்றது. ஒரு நடிகராக இருந்த எம்ஜிஆரை மக்கள் திலகமாக மாற்றிய பெருமை மதுரை வீரன் படத்துக்கு உண்டு. அந்த காவல் தெய்வத்தின் வேடத்தை ஏற்று திறம்பட நடித்து அவர் லட்சோப லட்சம் மக்களின் இதய தெய்வமாக அடித்தளம் அமைத்து கொடுத்த படம் மதுரை வீரன் தான். ஒரிஜினல் கதைப்படி சிவபக்தியில் திளைத்திருந்த மதுரை வீரனை திராவிட இயக்க புரட்சியாளராக உருமாற்றினாலும் படத்தில் அந்த குறை தெரியாதபடி கண்ணதாசன் கதை, திரைக்கதை, வசனம் அமைக்க mgr நடிக்க திறம்பட இயக்கியிருந்தார் இயக்குனர் டி யோகநாத் அவர்கள். வரலாற்றை ஆதாரமாக கொண்ட கதை படங்களில் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், மதுரை வீரன் ஆகிய இரண்டு படங்களை குறிப்பிடலாம். இரண்டுமே mgr நடித்த திரைப்படங்களாக அமைந்துவிட்டன. அவற்றில் கவிஞர் கண்ணதாசன் கதை வசனத்தில் உருவான மதுரை வீரன் படம் குறிப்பிடத்தக்க படமாகும். மதுரையில் சமகாலத்திற்கு சற்று முந்தைய வரலாற்று களத்தில் வாழ்ந்த வீரன் மதுரை வீரன். தன் வீரத்தால் திருமலை நாயக்கரின் படை தளபதியாக வளர்ந்து அழகர் மலை கள்ளர்களை ஒடுக்கி பின்னர் அரசு மற்றும் அரசியல் சார்ந்த சதிகளால் திருமலை நாயக்கரால் மாறு கை மாறு கால் வாங்கப்பட்டு கொலை செய்யப்பட்டவர். இன்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வெளிப்புறம் மதுரை வீரன் கோயில் உள்ளது. பெருவாரியான மக்கள் இன்றளவும் வணங்கப்படும் மதுரை வீரன் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும் குலசாமியாக இல்லாமல் அவன் இறப்புக்கு வரலாற்று நிகழ்வு போக்கில் காரணமாக நாயக்கர் சமூக மக்களில் ஒரு பகுதியானாலும் குலதெய்வமாக வணங்கப்படுகிறார். தாழ்த்தப்பட்டோர் சமூகத்திற்கு மட்டுமல்ல, கொலை செய்த சமூகத்தார் வணங்கப்பட்டவர் மதுரை வீரன். எம்ஜிஆருக்கு முன்னதாகவும் படங்கள் ஓடியிருக்கின்றன, வசூல் குவிந்திருக்கின்றன. ஆனால் அப்படி ஒரு வசூலை மதுரை வீரனுக்கு முன்பு வேறு எந்த படங்களும் கொடுத்ததில்லை. அதே போல அவரை ரசிக்க தொடங்கிய கூட்டம் அதிகமானார்கள். ரசிகர் மன்றங்களும் கூட வைக்க தொடங்கிவிட்டார்கள்.
எம்ஜிஆரின் திரை வாழ்வில் பட்டொளி வீசி பறக்க தொடங்கியது அந்த படம் மதுரை வீரன். இந்த படம் எடுக்க தயாரிப்பாளரான லேனா செட்டியார் எம்ஜிஆரின் கால்ஷீட்டை வாங்கி மதுரை வீரன் படத்தை பிரம்மாண்டமாக உருவாக்கினார். அநேகமாக எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய ஹிட்டும் யாரது எம்ஜி ராமச்சந்திரன் என்று எல்லோரும் வியந்து கொண்டாடியதுமான முதல் படம், முக்கியமான படம் மதுரை வீரன் திரைப்படமாகத்தான் இருக்கும். திரையிட்ட தியேட்டர்களிலெல்லாம் நூறு நாட்களை கடந்து ஓடியது. எம்ஜிஆரின் வேகத்தையும் சுறுசுறுப்பையும் முக வசீகரத்தையும் முக்கியமாக அவரின் தெள்ளத்தெழு தமிழ் வசன உச்சரிப்பையும் கண்டுணர்ந்த மக்கள் கொண்டாடி தீர்த்தனர். மதுரை வீரன் படத்தின் பாடல்களை கண்ணதாசன், உடுமலை நாராயண கவி, தஞ்சை ராமையாதாஸ் முதலானோர் எழுத படத்தின் திரைக்கதையும் வசனத்தையும் எழுதினார் கண்ணதாசன். வசனங்கள் ஒவ்வொன்றும் விசில் பறந்தன. கைத்தட்டலால் அரங்கையே அதிர வைத்தார்கள் ரசிகர்கள். காமெடியுடன் நகரும் திரைக்கதை படத்துக்கு பலம் சேர்த்தது. ஜி ராமநாதனின் எல்லா பாடல்களும் மிகப்பெரிய ஹிட் அடித்தன. நாடகமெல்லாம் கண்டேன், வாங்க மச்சான் வாங்க என்று எல்லா பாடல்களும் ரசிகர்களை கவர்ந்தன. இந்த படம் தமிழகம் எங்கும் நூறு நாட்களை கடந்து இருநூறு நாட்கள் அதற்கும் மேல் என்று ஓடியது. மிகப்பெரிய வசூல் சாதனை செய்தது. மதுரை வீரன் திரைப்படம் முக்கியமாக மதுரை சிந்தாமணி தியேட்டரில் தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக இருநூறு நாட்களை கடந்து ஓடியது. இந்த படத்தின் மூலமாக எம்ஜிஆருக்கு மூன்று விதமான வெற்றி கிடைத்தது என்கிறார்கள் ரசிகர்கள். அதாவது எம்ஜிஆருக்கு இந்த படம் வெளிவந்த கையோடு தமிழகமெங்கும் ரசிகர் மன்றங்கள் தொடங்கப்பட்டன. மதுரை வீரன் படத்துக்கு பிறகு எம்ஜிஆரின் மார்க்கெட்டும் சம்பளமும் திரையில் கூடியது. இன்றைக்கு சூப்பர் ஸ்டார் என்று சொல்கிற அந்த அந்தஸ்து நடிகரை எம்ஜிஆர் ஸ்டார் அந்தஸ்து எகிரியது. எம்ஜிஆர் நடித்தால் அந்த படம் ஹிட்டாகிவிடும் என்று பைனான்சியர்கள் நம்பினார்கள். தயாரிப்பாளர்கள் அவரை படையெடுத்தார்கள். விநியோகஸ்தர்கள் ஒவ்வொரு ஊரிலிருந்தும் பணப்பையோடு வந்து அவரின் படங்களை பூஜையின் நாளின் போதே வாங்க துடித்தார்கள். மூன்றாவதான விஷயம், அப்போது எம்ஜிஆர் திமுகவில் இருந்தார். மதுரை வீரன் படத்துக்கு பிறகு திமுகவில் அவரின் செல்வாக்கு உயர்ந்தது. மெல்ல மெல்ல திமுகவில் பலரும் எம்ஜிஆர் ரசிகர்களானார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி ரிலீஸ் ஆனது மதுரை வீரன். எம்ஜிஆரை மாறுகால் மாறு கை வாங்குவதுடன் படம் முடியும். துக்கத்தோடும் அழுகையோடும் திரையரங்கை விட்டு வெளியே வந்தார்கள் தமிழ் ரசிகர்கள். ஆனால் இந்த படத்துக்கு பிறகு எம்ஜிஆர் வேறு எந்த படத்திலும் தன் ரசிகர்களை அழ வைக்கவே இல்லை. எம்ஜிஆர் வசூல் சக்கரவர்த்தி என்றும் வசூல் ராஜா என்றும் சூப்பர் ஸ்டார் என்றும் உயர்வதற்கு காரணமாக இருந்த மதுரை வீரன் வெளியாகி பல வருடங்களாகிவிட்டன. இன்றும் எவர்கிரீன் ஹீரோவாக மக்களின் மனங்களில் ஜொலித்துக் கொண்டிருக்கிறார் மதுரை வீரன் எம்ஜிஆர். தியாகராஜ பாகவதர் பாடலை மதுரை வீரன் படத்துக்கு எப்படி காப்பி அடித்தார் இசையமைப்பாளர் என்பதை பார்க்கலாம். தியாகராஜ பாகவதர் பாடிய பாடலான தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே இந்த பாடலை இசையமைப்பாளர் ஜி ராமநாதன் மதுரை வீரன் படத்தில் இதே டியூனில் ஏச்சி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்கள் என்று டி எம் எஸ் ஜிக்கியும் பாட வைத்தார். இரண்டுமே கல்யாண ராகத்தில் அமைந்தவை. மகத்தான வெற்றி பெற்ற அந்த பாடல் அந்த படத்திலிருந்து காப்பி அடித்தது என்பதை இசையமைப்பாளர் ஒப்புக்கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாடக மேடையில் பாடலாக வந்த பிரபலமான பாடலை டியூன்களை எடுத்து கையாண்டிருந்தார் அல்லது காப்பியடித்தார் என்றும் சொல்லலாம். இடைக்காலத்தில் தியாகராஜ பாகவதரின் நாடகங்களுக்கும் ஜி ராமநாதன் இசையமைத்த போது மக்களின் பிரச்சனை நேரடியாக கணித்த அந்த அனுபவம் அவருக்கு உண்டு. மதுரை வீரன் படத்தில் பாமரர்களை வசியம் செய்த பாடல் வாங்க மச்சான் வாங்க வந்த வழியை பார்த்து போங்க என்கிற நாட்டுப்புற பாடல். வாங்க மச்சான் வாங்க என்கிற வரிகளுக்கு ராமநாதன் கொடுத்திருக்கும் இனிப்பிலே பாடலுக்கு இன்னும் மெருகேறியது. கேட்பவர் தாளம் போட வைக்கும் தெம்மாங்கு பாடல். மானை தேடி மதுரை வீரன் கதாநாயகன் அந்த புறத்தில் நுழைந்துவிட கதாநாயகியின் தோழிகள் அவனை கலாய்ப்பது போன்ற பாடலில் முதலில் திணறும் கதாநாயகன் சமாளித்து கொண்டு பதிலடி கொடுக்கும் பொழுது விருந்தாக அமையும். தேடி வந்தேனே புள்ளிமான் என்று சுத்த கர்நாடகமாக பாடும்போது டி எம் எஸ் அவர்கள் உச்சத்தில் பாட வைத்திருந்தார் ஜி ராமநாதன். இந்த பாடலை இசையமைப்பாளர் எந்த படத்தில் காப்பி அடித்தார் தெரியுமா? இல்லற ஜோதி என்கிற படத்தில் கண்ணதாசன் எழுதிய அந்த படத்திலிருந்து ஒரு பாடலை காப்பி அடித்தார் என்று அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது. இன்னொரு பாடலான அதே காலகட்டத்தில் வெளிவந்த படம் காலம் மாறி போச்சு. இந்த படத்தை இசையமைப்பாளர் எம் ஏ வேணு அவர்களின் இசையில் வெளிவந்த பாடலான ஏறு பூட்டி போவா ஏ அண்ணே என் சின்னண்ணே என்கிற நாட்டுப்புற பாடல் மிட்டு அப்படியே மதுரை வீரன் படத்தில் லலிதா ராகினி ஆகியோரின் நடன பாடல் ஒன்றையும் கையாளப்பட்டது. அந்த பாடல் சும்மா இருந்தா சோகத்துக்கு நஷ்டம், சோம்பல் வளர்த்தா நாட்டுக்கு நஷ்டம், உண்மையோட உழைக்கணும் தானே மச்சான் என்று பாடிய பாடல். அந்த பாடலை ஏறு பூட்டி போவாயே பாடல் பார்த்து காப்பி அடித்ததுதான் என்று அப்போது காலம் மாறி போச்சு படத்தின் உரிமையை ஏ வி எம் செட்டியாரிடம் இருந்தது. இந்த பாடல் தனது படத்தின் வெற்றியை பாதிக்கும் என்று கருதி முதலில் போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள் என்று விளம்பரம் செய்தார். இறுதியாக தனது படத்தின் பாடலை ஜி ராமநாதன் திருடிவிட்டார் என்று லேனா செட்டியார் மீது வழக்கு தொடர்ந்த சம்பவம் உண்டு. செட்டியாருக்கு ஆதரவாக பிரபல வழக்கறிஞர் எத்திராஜ் அவர்கள் வாதாடி நாட்டுப்புற பாடல்கள் மெட்டுகள் அனைவருக்கும் பொதுவானது என்றும் இதில் யாரும் தனி உரிமை கொண்டாட முடியாது என்றும் தீர்ப்பு பெற்று தந்த சம்பவம் உண்டு. எது எப்படியோ இரவல் மெட்டுக்களை ராமநாதனும் பயன்படுத்தியிருக்கிறார் என்பதை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். மதுரை வீரன் படத்தில் அது எம் எல் வசந்தகுமாரி அவர்கள் பாடிய ஆடல் காணீரோ என்கிற பாடல். அது உடுமலை நாராயண கவி எழுதின பாடல். ஏற்கனவே ஹரிதாஸ் படத்தில் மன்மத லீலையை பெற்றோர் உண்டோ என்கிற பாடல் காப்பிதான். இந்த பாடல்களும் ஒரே ராகம்தான். மன்மத லீலையை வென்றோர் உண்டோ என்கிற அந்த பாடல்தான் ஆடல் காணீரோ என்கிற பாடலாக காப்பி அடித்திருந்தார் என்பது உண்மை. அதேபோல் தேவதாஸ் படத்திலிருந்து ஒரு பாடலை ஜி ராமநாதன் இரவல் மெட்டாக கொஞ்சம் மாற்றி அமைத்திருந்தார். அந்த பாடல் சி ஆர் சுப்பராமன் இசையமைத்திருக்க சந்தோஷம் தரும் என்கிற பாடல்தான். நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும் விழியிலேயே என்று கொஞ்சம் மாற்றி அமைத்திருந்தார் இசையமைப்பாளர் ஜி ராமநாதன். இப்படி மதுரை வீரன் படத்தில் bhanumathi பாடுவதாக அமைந்திருந்த ஒரு பாடல் அவருக்கும் எனக்கும் உறவு என்பது கதையா என்கிற பாடல். இல்லற ஜோதியில் ஜி ராமநாதனே இசையமைத்திருந்த பாடல் அந்த டியூனை அப்படியே போட்டிருந்தார் என்பதும் அவரே சொன்ன தகவல். இப்படி மதுரை வீரன் படத்துக்கு தியாகராஜ பாகவதற்கும் சம்பந்தம் இருக்கிறது என்று சொன்னால் அது உண்மைதானே?
ஆனால் வெற்றி நாயகன், சரித்திர நாயகன், makkalthilagam mgr அவர்களின் பண்பட்ட நடிப்பும் வாழ்வீச்சு திறமையும் செந்தமிழ் பேச்சும் படத்தின் தொண்ணூறு சதவீதம் வெற்றிக்கு அவர்தான் காரணம் என்று சொன்னால் அது மிகையல்ல.